நலத்திட்ட உதவிகளை கொடுக்கிறார்கள். மேடை போட்டு நீங்க பேசுறீங்க, இதை நாங்க எதுக்கு கேட்கணும் என்ற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு இருபது நிமிடம் இந்த உரை இருக்கும். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு வேலைகள் பணிகள் நமக்கு இருந்தாலும் கூட வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்துட்டோம், திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருப்பாங்க. இப்ப உங்க வாழ்க்கையில என்னங்க மிகப்பெரிய லட்சியம், எதுக்காக இப்படி ஓடுறீங்க ஒடியாறீங்க? அதுவும் இந்த கொடுங்கையூர் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா உழைக்கக்கூடிய மக்களை அதிகம் பெற்ற மண்ணின் மயந்தர்களை பெற்ற மண் இந்த கொடுங்கையூர் பகுதி. அப்ப எல்லாருமே உழைக்கக்கூடியவர்கள் தான். அப்படி உழைப்பால் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நீங்கள், உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நீங்கள், நாளைக்கே சென்னைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் வரிசையில் நிற்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களாக இந்த பெரம்பூர் பகுதிதான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு எது தெரியுமா வாழ்க்கையில் ஒரு பெற்றோர்களுக்கு முதன்மையான ஒரு பிரச்சனையா இருக்கும்? எப்படியாவது என் பிள்ளைய நல்லா வளர்த்தரணும், அதுக்காக தான் ஓடுவீங்க. பெரிய வீடு கட்டணும், வாசல் கட்டணும், அம்பானி அதானி மாதிரி ஆகணும், பணக்காரர் ஆகணும்லாம் நினைக்கிறது மிக சொற்பம். ஏன்னு கேட்டா மோடி ஆட்சியில் அம்பானி அதானி தான் வளர முடியும், கொடுங்கையூர் பகுதியில் இருக்கிறவங்க வளர முடியுமாங்கிறது தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருப்பதால் எல்லோரும் வளரலாம் என்பதை உறுதிப்படுத்திய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். காரணம் திராவிடர் இயக்கமும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும். இப்ப எங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு என் புள்ள நல்லா இருந்துரும்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த நல்லா இருந்துடணும் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? அம்மாமார்கள்ட்டே கேட்போமே, நல்லா இருந்தரணும்னா என்ன அர்த்தம்னா, எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிடணும்னு நினைப்போம். இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, இந்தியாவின் பிரதமர் ஆண்ட குஜராத் இருக்கிறது, பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் இருக்கிறது, ராஜஸ்தான் இருக்கிறது, மகாராஷ்டிரா இருக்கு, ஒரிஷா இருக்கு. இந்த எல்லா மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு தமிழ்நாட்டில் இருக்கு. அது என்னன்னா, நீங்க போயிட்டு நான் சொல்றது பொய்யா இருந்தா நீங்க ஒரு பத்து வீடை போயிட்டு கணக்கெடுத்து பார்க்கலாம். ஏழை குடும்பங்கள் தமிழ்நாட்டில் இருப்பார்கள், கடன் வாங்கி பொழப்பு நடத்துறவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, வறுமையின் பிடியில் இருக்கவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, ஐயோ நாளைக்கு காசுக்கு என்ன பண்றதுன்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் என் பிள்ளையை வறுமையின் காரணமாக படிக்க வைக்க முடியலன்னு சொல்ற ஒரு குடும்பத்தை கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. என்ன காரணம்? வறுமையை தாண்டி நீங்கள் ஒரு குழந்தையை பெற்று ஆறு வயசுல கொண்டு போய் அரசு பள்ளியில விட்டுட்டீங்கன்னா போதும், அது பள்ளி முடிக்கின்ற வரை மட்டுமல்ல, கல்லூரி முடிக்கின்ற வரை நாங்களே பார்த்து கொள்ளுகிறோம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னோடி யார்? இப்படி நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நினைக்க நினைக்க வியப்பாக இருக்கிறது. ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்ற பாட்டெல்லாம் கேட்டிருப்போம். ஆனா லைவா பாத்தீங்கன்னா ஓடி ஓடி உழைக்கிறார். சக்திக்கு மீறி உழைக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். உண்மையாகவே அவரின் சக்திக்கு மீறி அவர் உழைக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐயோ ஏன் சக்திக்கு மீறி உழைக்கிறேன் என்பது அல்ல அந்த வார்த்தை. மனித சக்திக்கு மீறி உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மனிதர்னா ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் ஓட முடியும், ஓடியார முடியும், இவ்வளவுதான் வேலை பார்க்க முடியும். அதற்கு மேல் உழைக்கிறார்கள் என்று சொன்னால், அருமை தோழர்களே, ஏன் உழைக்கிறார்கள்? இந்த இயக்கம் ஏன் தேவைப்படுகிறது? அன்பிற்குரிய சகோதரிகளே, வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே நான் பார்க்கிறேன். எல்லாருமே கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களாக தான் பெரும்பாலும் இருக்கிறீர்கள். பெரும்பாலும் இல்ல, எல்லாரும் அப்படிதான் இருப்பீங்க என்னை தவிர. இப்ப நீங்க எல்லாம் அப்படிதான் இருக்கீங்கன்றப்ப நெற்றியில் குங்குமம், திருநூறு, சந்தனம் எல்லாமே இருக்கு. அதற்கு இணையாக தலையில் புர்கா போட்டு இஸ்லாமிய சகோதரிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். இது என்னங்க பெரிய பிரமாதம்? இது என்ன என் தங்கச்சி மாதிரி எங்க அக்கா மாதிரி ரம்ஜான் வந்தா பிரியாணி கொடுக்க போறாங்க. ஏங்கா இங்க இருந்து சைதாப்பேட்டைக்கு எனக்கு கூட நீங்க எல்லாம் கொடுத்து விடலாம். இப்ப இவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்கன்னா இது என்ன, இதை எதுக்கு இந்த பிள்ளை பெரிய ஆச்சரியமா பேசுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், ஏன் திராவிடர் இயக்கம் தான் இந்த மண்ணை ஆள வேண்டும்? இன்னும் வெளிப்படையாக சொன்னால் திமுக தான் இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நாம் சொல்லுவதற்கான அடிப்படை காரணம் இது. நீங்க வட இந்தியாவுல போய் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி, பொதுக்கூட்டம்லாம் விடுங்க, ஒரு பொது வெளியில் ஒரு இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சரிசம நிகராக அமர்த்தி வைக்க முடியுமா என்பது மோடி ஆளக்கூடிய இந்தியாவில் கேள்விக்குறி. ஏன் தெரியுமா? இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் திமுக மீது மிக நெருங்கிய தொடர்பு எப்பயுமே இருக்கும். கலைஞர் மீது அவ்வளவு அன்பாக இருப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கு என்று தனி கட்சி ஆரம்பித்தால் கூட கலைஞரோட அவர்கள் இருப்பார்கள். ஏன் அந்த சிறுபான்மையினர்களுக்கு கலைஞர் மீதும் திமுக மீதும் இன்றைய முதலமைச்சர் மீதும் அந்த பிடிப்புன்னு கேட்டீங்கன்னா, பெருசான வரலாற்றுக்கெல்லாம் போல. கர்நாடகால ரெண்டு வருடத்திற்கு முன்பு, ஏறக்குறைய ரெண்டு வருடத்திற்கு முன்பு தலையில புர்கா போட்டுட்டு ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க பிஜேபி. ஏங்க தலையில புர்கா போட்டுட்டு வரக்கூடாதுன்னு கேட்டா, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமையை நான் தலையிடுவேன்றது மோடி, பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார் மதவாத கூட்டம். ஓ அப்படியான்னு சொல்லி எல்லா மாநிலங்களும் வேடிக்கை பார்த்துச்சு. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை யோசிச்சு பாருங்க. அவர்களுடைய மத உரிமை அது, அவர்கள் வழிபாட்டு முறை அது, அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அணிகிறார்கள். அப்படி அணியக்கூடிய ஒருவரால் யாராவது ஒரு ஹிந்துக்கு பாதிப்பா? இஸ்லாமியர்கள் தலையில போட்டிருக்க முக்காடுனால பக்கத்துல இருக்க ஹிந்து அக்காவுக்கும் அண்ணனுக்கும் ஏதாவது பாதிப்பா? ஒண்ணும் கிடையாதுல்ல. அந்த அம்மா அழகா அந்த பாட்டி ஒண்ணும் கிடையாதுமான்னு கையாட்டுறாங்க, ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்கள நீ போடக்கூடாதுன்னு சொல்றது கர்நாடகா பிஜேபியினுடைய நோக்கம் என்பது மத மோதலை ஏற்படுத்துவது, கலவரத்தை தூண்டுவது, மத வெறுப்பை தூண்டுவது, இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திசை திருப்புவது, அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவின் பிரதமர் மோடி ஹிந்துக்களின் பிரதமர் அல்ல, இந்தியாவின் பிரதமர். அந்த மோடி வாய் திறக்கல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அப்படி பரபரப்பான சூழலில் போய் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கர்நாடகால பேசிட்டு வர்றாரு. அந்த பிரச்சனை நடந்த அடுத்த மாதம், அருமை தோழர்களே, பெண்களே, தமிழ்நாட்டிற்கு இந்தியாவின் பிரதமர் மோடி வரார். இதே மாதிரி நம்ம காசுல நம்ம கொடுக்குற நலத்திட்ட உதவி அதை அவர் வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்க வருகிற போது தமிழ்நாட்டின் சார்பாக கொஞ்சம் மக்களை அந்த உதவிகளை பெறுவதற்கு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? கர்நாடகால இஸ்லாமிய சகோதரிகளுக்கு எதிராக, இஸ்லாமிய மதத்திற்கு எதிராக மதவாதத்தை தூண்டுற உங்களுக்கு அவர்களுடைய தலையில் இருக்கக்கூடிய புர்கா உறுத்துகிறதா என்று சொல்லி என்று நினைத்து மேடையில் பிரதமர் மோடியின் கையில் முதல் நலத்திட்ட உதவியை தலையில் புர்காவோடு இஸ்லாமிய பெண்ணை தமிழ்நாட்டில் வாங்க வைத்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குறியீடு. தமிழ்நாடு என்பது எல்லோரும் அமைதியாக வாழ்வதற்கான மண் என்பதை காட்டுவது. நீங்க நினைக்கலாம், அமைதியா வாழ்றதுனால எங்களுக்கு என்னமா கிடைக்குதுன்னு. அமைதியாக வாழ்வதால் தான் உங்க கிட்ட வந்து படிப்பு முக்கியமா பணம் முக்கியமான்னு கேட்டா படிப்பு தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய மாநிலத்தை உருவாக்கி வைத்திருப்பதற்கான அடித்தளம் அது.